நீலவானம். வானமே நீல வானமே, வியப்பில் ஆழ்த்தும் விந்தை வானமே. வானமே நீல வானமே, வியப்பில் ஆழ்த்தும் விந்தை வானமே, உன்னில் பூபாளம் பாடும் வேளையில் புத்தொளி வீசி புறப்பட்டு வரும் சூரியன். தவழ்ந்து வந்து மனங்களை கட்டி இழுக்கும் மாலை நேரத்து மயக்கும் வெண்ணிலா. தவழ்ந்து வந்து மனங்களை கட்டி இழுக்கும் மாலை நேரத்து மயக்கும் வெண்ணிலா. கண் சிமிட்டி மின்மினியாய் களிப்பூட்டும் நட்சத்திர கூட்டங்கள். கண் சிமிட்டி மின்மினியாய் களிப்பூட்டும் நட்சத்திர கூட்டங்கள். வண்ணங்கள் ஏழில் விந்தை காட்டும் வானவில். வண்ணங்கள் ஏழில் விந்தை காட்டும் வானவில். கருமேகங்களின் கனிவால் பூமியெங்கும் பூமழை. கருமேகங்களின் கனிவால் பூமியெங்கும் பூமழை. மத்தளம் கொட்டி முளைக்கிடும் இடி மின்னல். மத்தளம் கொட்டி முளைக்கிடும் இடி மின்னல். தனிமை தேடும் இதயங்களுக்கு இதம் தரும் இனிமை. தனிமை தேடும் இதயங்களுக்கு இதம் தரும் இனிமை என எண்ணில்லா காட்சிகளை காட்சிப்படுத்தும் அற்புத கண்ணாடி நீ. எண்ணில்லா காட்சிகளை காட்சிப்படுத்தும் அற்புத கண்ணாடி நீ. விசால மனம் படைத்த மனிதர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாய் என்றும் கம்பீரமாய் தொட முடியாத உயரத்தில். விசால மனம் படைத்த மனிதர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாய் என்றும் கம்பீரமாய் தொட முடியாத உயரத்தில். வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.